ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய காணொளியாக ராகு பகவான் எப்படி செயல்படுவார் என்பதை சிந்திப்பதற்கு ஏதுவாக இந்த காணொளி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை முழுமையாக எடுத்து தன்னுடைய தசா காலத்திலே கொடுக்கக்கூடியவர் ராகு. அந்த வகையிலே ராகு நன்மை செய்ய வேண்டுமென்றால் பொதுவான விதியாக மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் என்ற ஐந்து வீடுகளில் ராகு இருந்தால் நன்மை செய்வார் என்பது பொது விதி. இந்த வீடுகள் லக்னத்திற்கு எத்தனாவது வீடாக இருக்கிறது என்பதை பொறுத்தும் பலன்கள் மாறும். அதாவது ராகு பகவான் லக்னத்திலிருந்து எத்தனாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து ராகுவுடைய தசா காலத்திலே அவருடைய பலன் கூடுதலாகவோ குறைச்சலாகவோ இருக்கும். பொதுவாக ராகு தான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலனை முழுமையாக எடுத்து தன்னுடைய தசா காலத்தில் வழங்குவார். ஒருவேளை இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உதாரணத்திற்கு ரிஷபம் அமர்ந்திருக்கிறார் என்றால் இது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய இன்னொரு ஆதிபத்தியம் கொண்ட வீடு துலாம். அப்ப இந்த இரண்டில் எதை அவர் முதலில் செய்வார் என்றால் எழுபது சதவீதம் ரிஷப வீட்டில் இருப்ப இருக்கக்கூடிய பலனை செய்வார். ஏனென்றால் அவர்தான் அந்த வீட்டில் இருக்கிறார். ஆகவே எழுபது சதவீதம் ரிஷப வீட்டினுடைய பலனையும் முப்பது சதவீதம் துலாம் வீட்டினுடைய பலனையும் சேர்த்து செய்வார். லக்னத்திற்கு இந்த ரிஷப வீடும் துலாம் வீடும் எத்தனாவது வீடாக அமைகிறது என்பதை பொறுத்து. மேலும் ராகு நன்மை செய்ய வேண்டும் என்றால் குரு சுக்கிரனுடைய தொடர்பை அவர் பெற்றிருக்க வேண்டும். குருவோட இயல் சேர்க்கையோ அல்லது சுக்கிரனுடைய சேர்க்கையோ பெற்ற ராகு நன்மை செய்வார். அல்லது குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு அல்லது சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு நன்மை செய்வார். காரணம், இந்த இரண்டு கிரகங்கள் தான் சுப கிரகங்கள்.
குரு பூரண சுவராக இருக்கிறார், சுக்கிரன் பாதி சுவராக இருக்கிறார். ஆகவே இரண்டு சுப கிரகங்களுடைய தொடர்பை பெற்றவர்கள், தொடர்பை பெற்ற ராகு அல்லது ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய தொடர்பை பெற்ற ராகு நன்மை செய்வார். மேலும் ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டும். அதாவது ராகு இருக்கிற இடத்திலிருந்து நான்காவது வீடு, ஏழாவது வீடு, பத்தாவது வீடு ஆகிய இடங்களில் கிரகங்கள் இருந்தால் ராகு வலிமையாக செயல்படுவார். மேலும் ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஏதேனும் ஒரு ஒரு வகையிலே வலிமை பெற வேண்டும், ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற வேண்டும். பொதுவாக ராகு பகவான் சுக்கிரன் அணி லக்கணங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர். காரணம், ராகுவுடைய குருநாதர் தான் சுக்கிரன். அதனால் சுக்கிரன் அணி லக்கணங்களாக இருக்கக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் என்று சொல்லப்படக்கூடிய ஆறு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் கூடிய மட்டும் நன்மை செய்வார். காரணம், அடுத்தடுத்த புத்திகள் அவருக்கு தொடர்ச்சியாக வரும். யோக யோகமான புத்திகள், அதாவது சனி புத்தி, புதன் புத்தி, புதனுக்கு அடுத்து இடையிலே கேது, கேதுக்கு அடுத்து சுக்கிரன். ஆகவே தொடர்ச்சியாக அந்த லக்ன அணியுடைய நண்பர்களுடைய புத்திகள் தொடர்ந்து வருவதனால் ராகு பகவான் தொடர்ச்சியான வளர்ச்சியை ஏற்படுத்துவார். மேலும் சுக்கிரனுடைய நண்பர்களாக புதனும் சனியும் இருக்கிறார்கள். அதனால் சுக்கிரன், புதன், சனி இந்த லக்னத்தில் இவர்களுடைய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கூடிய மட்டில் ராகு பகவான் நன்மை செய்வார். மேலும் ராகு பகவான் தான் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து முன்னால் இரண்டு வீடுகளையும் பின்னால் இரண்டு வீடுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார். அதற்கு காரணமும் இருக்கிறது. ராகுவுடைய நட்சத்திரங்களும் கேதுவுடைய நட்சத்திரங்களும் உடைபடாத நட்சத்திரங்கள் என்பது ஒரு குறிப்பு. காரணம், மேச வீட்டிலே ராகு பகவான் கேது பகவானுடைய மேச வீட்டிலே கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். இதிலிருந்து மூன்றாவது வீடு மிதுனத்திலே ராகு உடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும். இதிலிருந்து மூன்றாவது வீடு சிம்மம், சிம்மத்திலே கேது உடைய மக நட்சத்திரம் இருக்கும். இந்த சிம்மத்திலிருந்து மூன்றாவது வீடு துலாம், இந்த துலாத்திலே சுவாதி நட்சத்திரம் இருக்கும், ராகுவுடைய நட்சத்திரம்.
இந்த துலாம் சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது வீடு தனுசு. இந்த வீட்டில் கேது உடைய மூல நட்சத்திரம் இருக்கும். இதிலிருந்து மூன்றாவது வீடு கும்பம். இந்த கும்பத்திலே சதயம் ராகுடைய நட்சத்திரம் இருக்கும். ஆகவே அஸ்வினி, திருவாதிரை, மகம், சுவாதி, மூலம், சதயம் இந்த ஆறு நட்சத்திரங்களும் உடைபடாத நட்சத்திரங்கள், உடைபடாத நட்சத்திரங்கள். அதனால் ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதிலிருந்து முன்னுக்கு மூன்று வீடுகள், பின்னுக்கு மூன்று வீடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். காரணம், ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்த மூன்றாவது வீட்டிலே இருக்கும், அந்த உடைபடாத நட்சத்திரங்கள். அந்த வகையிலே ராகு எங்கிருக்கிறாரோ அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மூன்றாவது வீட்டையும் பின்னால் இருக்கக்கூடிய மூன்றாவது வீட்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே ராகு வைத்திருப்பார். மேலும் இந்த ராகுவுடைய நட்சத்திரங்கள் மிகவும் விசேஷமான நட்சத்திரங்கள். காரணம், இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களில்தான் சைவ சமயத்தினுடைய குருமார்களாக விளங்கக்கூடிய திருஞான சம்பந்த, திருநாவுக்கரசர், சுந்தர மாணிக்கவாசகர் இந்த நாலு பேரும் முக்தி பெற்றிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்று முக்தி பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக திருநாவுக்கரசர் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று முக்தி பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று சுந்தரமூர்த்தி நாயனார் முக்தி பெற்றிருக்கிறார். அடுத்தபடியாக மாணிக்கவாசக பெருமான் ஆனி மாதம் மக நட்சத்திரத்திலே இறைவன் திருவடி சேர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த பாம்புடைய நட்சத்திரங்களிலே நம்ம உயர்ந்த குருமார்கள் இறைவன் திருவடியை அடைந்திருக்கிறார்கள் என்பது இவர்களுக்குரிய ஒரு சிறப்பு. அதனால் அபரிவிதமான ஆன்மீக வளர்ச்சியையும் அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சியையும் இந்த ராகு கேது இருவரால் தான் கொடுக்க முடியும். அந்த வகையிலே ராகு கேது என்ற இருவரும் தங்களுடைய தாங்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டினுடைய பலனை முழுமையாக எடுத்துச் செய்யக்கூடியவர்கள். ராகு நன்மை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஐந்து வீடில் ஏதேனும் ஒன்றில் இருக்க வேண்டும். மேலும் ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சியோ உச்சமோ பெற வேண்டும், அல்லது குருவுடைய பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ பெற வேண்டும், அல்லது குருவுடைய இணைவோ அல்லது சுக்கிரனுடைய இணைவையோ பெற வேண்டும். மேலும் ராகுக்கு கேந்திரத்திலே நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் கிரகங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது அபரிவிதமான ராஜயோக வாழ்க்கையை அவர் அந்த தசா காலத்திலே கொடுத்தே தீர்வார் என்பது மிகவும் சிறப்பான அமைப்பு.